உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். மிதுன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அவர் கடகத்தில் 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறார், இந்த மாதத்தில் துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு. எப்படி வர்றாருன்னா வக்ரபலம் அடைந்து ரிவர்ஸில் வர்றாரு. அந்த வக்ரகதியிலேயே 24ஆம் தேதி வரை அவர் இருக்கிறார். பொதுவாக உங்கள் ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு காரியமும் நல்லா இருக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் வக்ரம் அடைகின்றார். அவரோடு குரு இருக்கிறார். 17ஆம் தேதி வரை சூரியனும் இருக்கிறார். இருந்தாலும் நல்ல நல்ல கிரகங்கள், வலிமை வாய்ந்த கிரகங்கள் உங்கள் ராசிநாதனோடு இணைகின்றார்கள். நீங்கள் எங்கே போனாலும் ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு முக்கியத்துவம் நீங்கள் கண்டிப்பாக பெறப்படுவீர்கள். சென்ற இடங்களிலே மரியாதையும் சிறப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்திருக்கின்றது. அதே போல் ஒரு திருமணமான குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்கெல்லாம் குடும்பத்திலே ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான தாம்பத்தியம் மற்றும் குடும்ப உறுப்பினரிடத்திலே நம்மளுடைய அந்யோன்யமான ஒரு சந்தோஷமிக்க பார்வை, இவை எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. தன வரவு கண்டிப்பாக நிச்சயமாக நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பதட்டமாக இருப்பீங்க இந்த மாதத்தில். பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் வக்ரபலம் அடைந்து உங்கள் ராசியிலே அமர்வது என்பது உங்களை ஒரு பதட்டத்திற்கு உள்ளாக்கும். எடுத்த முடிவு சரிதானா இல்லையா என்பதை 10 முறை யோசிக்க வைக்கும்.
எங்கேயாவது போகும்போது அவசரமாக கிளம்பி போயிட்டு அடடா அதை வச்சுட்டோமேன்னு திருப்பி அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் இந்த மாதத்தில் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம். பதட்டப்பட வேண்டாம். முதல்ல அவசரப்படக்கூடாது, நிதானத்தை கடைபிடிக்கணும். எங்கேயுமே ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து பேசுவதற்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசித்து நிதானித்து யோசிச்சுட்டு பேசணும். முக்கியமான கருத்துக்களை சொல்லும் பொழுது. மற்றபடி நீங்கள் தாராளமாக மற்ற எல்லா விஷயத்திலையும் கலந்துக்கலாம். ஆனால் முக்கியமான கருத்துக்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறது அல்லது வேலை நிமித்தமாக பணி நிமித்தமாக அடுத்தவங்களுக்கு ஒரு கட்டளையிடும் பொழுது செய்கின்றதை இதை செய்யுங்கன்னு சொல்லிடுவீங்க, அப்புறமா இல்லை இல்லை வேண்டாம் அதை நிப்பாட்டுங்க வேறு எதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி மாற்றங்களை நீங்கள் உருவாக்குவீர்கள். அதனால் நீங்கள் ஒரே வார்த்தையில் பேசி முடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் கவனமாக யோசித்து பேசிட்டீங்கன்னா அந்த வேலை முடிஞ்சிடும். அந்த தடுமாற்றத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு ஒரு காரியத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. அது உங்களுக்கு அந்த ரெண்டு வேலையாக மாறும். அந்த வேலையும் செஞ்சு முடித்து வச்சு அது வீணாக இருக்கும், அடுத்த வேலையை செய்ய வேண்டி அதையும் ஆக்க வேண்டிய சூழ்நிலையில் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெய்வத்தினுடைய துணை பாதுகாப்பு எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அரசு துறை சார்ந்தவர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், நீதித்துறை சார்ந்தவர்கள், நிதித்துறை சார்ந்தவர்கள், அதே போல் கல்வி சாலைகளை பணிகின்ற கடைநிலை ஊழியர்கள் முதல் எல்லோருக்குமே நல்ல ஒரு மரியாதை மிக்க ஒரு சூழ்நிலை உருவாகும். கருவூலங்கள் மற்றும் அரசு பணியிடங்களிலே நீங்கள் மதிப்புமிக்கவராக இருந்தாலும் சரி, அங்கே தட்டச்சு பணி செய்கின்ற ஊழியராக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இந்த மாதம் என்பது ஒரு நல்ல நிலையிலே செல்லக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்திலே நீங்கள் வேலை செய்கின்ற பணி செய்கின்ற பொழுது உங்களது மேலதிகாரி என்ன சொன்னார்கள் என்பதை கவனத்தோடு அதை குறித்து வைத்துக்கொண்டு அந்த வேலையை செய்ய வேண்டும். நீங்கள் பேசிட்டு அவர் ஒரு கட்டளை இடுவார், நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஓகே சார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பீங்க. வேலை செய்ய வரும்போது என்ன சொன்னார்ன்றது திரும்பி ஞாபகம் வராது. அப்போ என்ன ஆகும் சொன்னால் திருப்பி போய் அவர்கிட்ட நீ கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். ஏன்னா அவர்கிட்ட போய் நீங்கள் அடிக்கடி பேச முடியாது. அப்போ அந்த வேலையில் தடைபடும். அப்போ அவங்க மூலியமாக உங்களுக்கு சில தொந்தரவுகள் வந்துடக்கூடாது. சரி, அதனால் நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை குறித்து வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த பணியை செய்தால் மிகுந்த சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சுற்றுலா பயணங்கள், வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தாராளம் போகலாம். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த வாய்ப்புகள் பொருந்தும். இருந்தாலும் சனி பகவானுடைய வக்கரம் என்பது இந்த மாதத்திலே 2ஆம் தேதி சனி வக்கரம் அடைகிறார். அப்போ சனி வக்கரம் அடைந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு காரியத்தை நடத்த விட மாட்டாங்க.
ஒரு காரியம் நடத்தி நீங்கள் சாதிக்கணும், அதை முடிச்சிடணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாகும், முடியும், ஆனால் லேட்டாகும். ஒரு சில இடைஞ்சல்கள் தடைகளை கடந்து தான் நீங்கள் அந்த வேலையை முடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் தொய்வுகள் ஏற்படும். மற்றபடி நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. அதில் ஏன்னா புதன் வக்கரபலம் இணைந்தாலும் உங்கள் ராசியில் தான் இருக்கார். அங்கே பக்கபலமாக இரண்டு வலிமைமிக்க கிரகங்கள் இருக்கிறாங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இதே நிலை உங்கள் தாயாருக்கும் ஏற்படலாம், தாய் உறவுகளுக்கும் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் கொஞ்சம் கடிஞ்சு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க 17ஆம் தேதி வரை. அதுக்கு மேலேயும் இந்த மாத இறுதி வரையும் உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் வந்து அப்படியே இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியானாலும் உங்கள் வாக்கு தவறாமல் உங்கள் வார்த்தையை கேட்பாங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்கிறணும், சரிங்களா? தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. 9 குடை 9ஆம் இடத்துல வக்கரபலம் அடைகின்றார். குலதெய்வ வழிபாடு என்பது கொஞ்சம் முக்கியமாக இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. சனி 9ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், உங்கள் தந்தை வழி சொந்தங்கள்கிட்ட ஏதாவது நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்தால் சில பிரச்சனைகளை நீங்கள் விலைக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஏன்னா சனி பகவான் வக்கரபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாக 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை விலைக்கு வாங்கக்கூடாது. அதே மாதிரி கடன் வாங்கி ஒரு காரியங்களை செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதை கவனிக்கணும். ஏன்னா எவ்வளோ வாங்கினாலும் செலவாகும். செலவு என்பது அதிகமாக வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. வருமானம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும், ஆனால் லேட்டாக கிடைக்கும். 10ஆம் தேதி கிடைக்க வேண்டியது 20ஆம் தேதி கிடைக்கும். உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை நீங்கள் வாங்குவதற்கு நீங்கள் 10 இடம் அலையணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் கருத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அதே மாதிரி திருமணமான குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஆண் பெண்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு சுக்கிரனுடைய பார்வை விழுகின்றது. உங்களுக்குள்ளே இருக்கின்ற அன்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மகிழ்ச்சியாக நீங்கள் வெளியிலே சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. திருமணத்திற்காக காத்திருக்கின்றவர்களுக்கு இந்த காதல் திருமணம் செய்து வீட்டை விட்டு வெளியேறுவது இல்லை வீட்டுக்கு எதிராக திருமணம் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் என்பது ரொம்ப சாதகமான நேரம். பெரியவருடைய ஆசீர்வாதத்தோடு செய்ய வேண்டுமென்றால் இப்பொழுது கொஞ்சம் நடக்காது, காரியங்கள் தாமதம் ஆகும். அல்லது பெரியவர்கள் ஏற்கனவே முன்கூட்டியே நீங்கள் திருமணத்திற்கு அச்சாரம் போட்டு வைத்திருந்தால் அதை தாராளமாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு ஏழுக்குடையவன் கணவன் அல்லது மனைவிக்குரிய வீட்டிற்கு சனி பகவான் வக்கரபலம் பெற்ற பார்வை விழுவதால் அவர்கள் எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் செயல்களிலும் சில மாற்றங்களை நீங்கள் புதிதாக காண்பீர்கள். அது உங்களுக்கு பிடிக்காததாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்திலே நீங்கள் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அவர் போக்கிலேயும் விட்டுவிடுங்கள். அதே நேரத்திலே மீண்டும் அவர் பழைய நிலைக்கு வருவார். எப்பொழுது வருவார்? சனி வக்கரம் நிவர்த்தி அடைந்த பின்பு. ஏன்னா அவங்களே கொஞ்சம் புத்தியில் தடுமாற்றம் அடைய வைக்கும், சில பாடங்களையும் படிப்பினைகளையும் படித்து கொடுக்கும். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் அவர்கள் மீது கடிந்து கொள்வதால் எந்த விதமான பயனும் இல்லை. ஏன்னா திருப்பி அவங்க உங்கள் மேலே கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஏழுக்குடையவன் செவ்வாய் ஏழாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக கோபங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கிரக அமைப்பு அமைந்திருக்கின்றது. கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு வெட்டி அலைச்சல் அலையாதீங்க. உணவு விஷயங்களில் கவனமாக இருங்க. நல்ல உணவுகளை உண்டு மகிழலாம். இது அனைத்து துறையினருக்குமே இந்த மாதம் மிதுன ராசிக்கு பொருந்தும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.